கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபர் தலைமையில் கலந்துரையாடல் நடைபெற்றது. வடகீழ் பருவமழையால் ஏற்படும் சவால்களை திறம்பட நிர்வகிப்பது தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டது. கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர், மேலதிக செயலாளர்கள், மாவட்ட பிரதம கணக்காளர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், இராணுவத்தினர், கடற்படையினர், போலீசார் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
எதிர்காலத்திலே எங்களுடைய மாவட்டத்திலே இந்த வடகிழ் பருவ பெயர்ச்சி அதனோடு தொடர்பெறுகின்ற வெள்ளம் ஏனைய விடயங்களினூடாக பாதிக்கப்படுகின்ற பிரதேசங்களை இருந்து அவற்றினை மீட்பதற்கான அனைத்து பங்குதாரர்களையும் தயார் நிலையில் வைத்திருப்பதற்கான ஒரு ஒழுங்குமுறையாகவே இன்றைய கூட்டம் நடைபெற்றது. அதற்கு அப்பால் மிக முக்கியமாக நடைபெற இருக்கின்ற உயர்தர பரீட்சையின் போதும் எங்களுடைய மாவட்டத்திலே வெள்ள அனர்த்தங்களை எதிர்நோக்கின்ற பிரதேசங்களிலிருந்து பரீட்சைக்கு தோன்றுகின்ற மாணவர்களுடைய போக்குவரத்து ஏனைய வசதிகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. அனைத்து பங்குதாரர்களும் இந்த காலப்பகுதியிலே தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது.